பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜியை கூட்டிட்டு வந்துடுறாங்க கதிர். கதிர் கிட்ட வந்து ராஜி ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த இடமே சரியில்லை கதிர், நான் தெரியாம வந்துட்டேன், தெரியாம வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு கண்டபடி பேசிக்கிட்டே இருக்காங்க. உடனே கதிர் வந்து கேட்குறாங்க, பேசி முடிச்சிட்டியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்றாங்க. அறிவு இருக்கா உனக்கு, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இந்த இடம் சரியில்லைன்னு தெரியுது இல்ல, அப்பவே ஃபோன் பண்ணி சொல்ல உனக்கு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்ல ரொம்பவே பயமா இருந்தது. ஆமா, இங்க இருக்கவங்கள பார்த்து உனக்கு பயம் இல்லையா? என்கிட்ட சொல்லணும்னா மட்டும் உனக்கு அவ்வளோ பயமா இருக்கா? இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கா? எதுக்காக நீ இப்படி பண்ண நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப திட்டி முடிச்சு என்ன பண்ண போற, அதை தான் வேணுன்ற அளவுக்கு எல்லாமே திட்டிட்டு இல்ல, திரும்பவும் ஏத்திட்டு நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சரி வா முதல்லன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. சாப்பிட்ற பசியா இருக்குன்னு சொல்லிட்டு கதிர் வந்து இறங்குன்னு சொல்றாங்க. இல்ல நீ மட்டும் தான் சாப்பிடுவே நினைச்சுன்னு சொல்றாங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் கல் நெஞ்சக்காரன் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம கதிர் வந்து தோசை ஆர்டர் பண்றாங்க. இல்ல எனக்கு பரோட்டா தான் வேணும்னு சொன்னதும் சரி பரோட்டா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ராஜியெல்லாம் அந்த பரோட்டாவை பிச்சு கூட சாப்பிட முடியறதுல ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. கதிர் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பரோட்டா என்னால பிக்கவே முடியலன்றாங்க. இந்த கடையில பரோட்டா நல்லா இருக்காதுன்றதுனாலதான் தோசை ஆர்டர் பண்ண நல்லா சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ராஜு கிட்ட வந்து கதிர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எதுக்காக நீ இப்படி பண்ண சொல்லு ராஜுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அது வந்து 10 லட்ச ரூபாய் பணத்தை வந்து எனக்காக வந்து நீ ஜெயிச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன், அப்படிதானே? நீ ஏன் இப்படி எல்லாம் இருக்க? இங்க பார், உனக்காகவும் உன்னுடைய கனவுக்காகவும் நான் செய்யறதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமாவே தெரியல. உனக்காக எனக்காக நமக்காக நான் செய்யறேன். தயவு செஞ்சு இனி இப்படி ஒரு பிரச்சனையை நீ பண்ணாம இருந்தாதான் எல்லாத்துக்குமே நல்லதா இருக்கும். இனி இந்த மாதிரி பண்ணாதுன்னு சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி வா போகலான்னு சொல்றாங்க. ஆமா வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் நீ வந்த விஷயம் தெரியுமான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல இல்ல தெரியாது, நீ கவலைப்படாம இருன்னு சொன்னதும் உடனே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆமா இது எல்லாமே என்னை பிடிச்சி போய் தான் நீ செஞ்சியான்னு சொல்லிட்டு திரும்பவும் ராஜி கேள்வி கேட்க, ஆமா பிடிச்சி போய் தான் செஞ்ச, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராஜி, அதனாலதான் இதை நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு கதிர் சொன்னதும் இதை கேட்டு ராஜி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. பயங்கர சந்தோஷத்துல கதிர் கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்களா ராஜுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.